ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, மீண்டும் ஒரு வீடியோல சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, யூகேல இருக்கிற ஜாப் மார்க்கெட்ல நிலவரம் என்ன மாதிரி, இப்ப நம்ம யூகேல வந்தா வேலை இருக்கா, வேலை நிலவரம் என்ன மாதிரி, போன வருடத்துல இருந்து பார்க்கும்போது இந்த வருடம் என்ன மாதிரி என்றது எல்லாமே இந்த வீடியோல பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி புதுதா சேனலுக்கு வந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள ஒருத்தனுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க சப்போர்ட் பண்ணாதான் இன்னும் இதே மாதிரி வீடியோக்கள் செய்யறதுக்கும் எனக்கும் ஒரு என்ன சொல்ற ஒரு உந்துகோலா இருக்கும். மறக்காம இப்பவே இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. உங்களுடைய கருத்துக்களை வீடியோ எண்டில் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். வேலைகள் இல்லாம போய்கொண்டிருக்குது, வாய்ப்புகள் குறைந்து கொண்டே போகுது, நிறுவனங்களோட கதவுகளை மூடுறாங்க. இது ஒரு சாதாரண சரிவு இல்லை, இது எல்லாமே ஒரு எச்சரிக்கை. அது மட்டும் இல்லாம வேலையின்மை வந்து கிட்டத்தட்ட நான்கு தசம் ஏழு வீதமாக உயர்வடைஞ்சிருக்கு. வேலைவாய்ப்பு வளர்ச்சி என்று அரசாங்கம் ஒரு பக்கம் பேசிக்கொண்டிருக்கு. ஆனால் உண்மை நிலைமை என்ன என்றது எல்லாமே இந்த வீடியோல தொடர்ந்து பார்க்க போறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா இந்த வீடியோ பாருங்க. ட்ராக் பண்ணி ட்ராக் பண்ண பாருங்க. யூகேக்கு வர போறீங்களா இருந்தாலும் சரிதான், ஸ்டூடெண்ட் விசால வரதா இருந்தாலும் சரிதான், எந்த விசால வரதா இருந்தாலும் யூகேன்னு நிலவரம் என்னன்றதை நீங்க தெரிஞ்சுக்கொள்ளணும். இது வந்து டிமோட்டிவேட் பண்றதுக்கான விடயம் கிடையாது. உங்கள ஒருத்தன் யூகேல இருந்து உங்களுக்காக சொல்றதுதான் இந்த வீடியோ.
అర్థమైందా రాజా?
பிரித்தானியால வேலையின்மை கிட்டத்தட்ட நான்கு தசம் ஏழு வீதமாக உயர்ந்திருக்கு. இது வந்து கடந்த நான்கு ஆண்டுகள்ல இருந்து பார்க்கும்போது இது எப்பயுமே இல்லாத ஒரு உயர்வாக இருக்குது. வேலைவாய்ப்புகள் மூன்று ஆண்டுகளாக குறைந்து கொண்டே வந்துருது. நிறுவனங்களும் ஆட்சேர்ப்பை வந்து நிறுத்திட்டாங்க. அது மட்டும் இல்லாம அதே நேரத்துல வட்டி விகிதத்தையும் வந்து குறைக்க வங்கி வந்து திட்டமிட்டிருக்கு. இந்த சூழ்நிலையில பொதுமக்கள் என்னதான் செய்வாங்க? வணிகங்கள், அதாவது கடைகள் எல்லாமே என்னதான் செய்ய முடியும்? அது மட்டும் இல்லாம புல புலம்பெயர்ந்தோர்கள் அறிவித்தல்கள் என்ன என்றது எல்லாமே இந்த வீடியோல ஃபுல்லா இருக்கு. முடிவுல நீங்களே ஒரு தீர்மானத்துக்கு வரலாம். ஓகே, முதலாவது நாம பார்க்க போறது என்னன்னு சொன்னா வேலை வாய்ப்பு சந்தையின் இப்பத்தைய நிலைமை, அதாவது ஜாப் மார்க்கெட் நிலைமை என்னன்றதை முதல்ல பார்ப்போம். கடந்த மூன்று மாதங்களாக கிட்டத்தட்ட சம்பளத்தின் வளர்ச்சி வந்து அஞ்சு வீதமாக குறைஞ்சிருக்கு. வேலை வாய்ப்புகள் வெற்றிடங்கள் ஏழு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரமாக மாறி இருக்கு. அதாவது மொத்தமா யூகேல சொல்றேன். இது பத்து வருடங்கள்ல மிகவும் குறைவான அளவு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் இருந்த வெற்றிடங்களுடன் ஒப்பிட்டால் மிகவும் குறைவாகவே இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல யூகேல இருக்கிற வேலை வாய்ப்பு காலி இடங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒன்று தசம் மூன்று மில்லியன், அதாவது பதிமூன்று லட்சமாக இருந்துச்சு. வேலையின்மை நான்கு தசம் ஏழாக கடந்த நான்கு ஆண்டுகள்ல இல்லாத அளவுக்கு உயர்ந்திருக்கு. இப்படி இருக்க வங்கியின் எதிர்கால நடவடிக்கைகள் என்ன? பேங்க் ஆஃப் இங்கிலாந்து வந்து கிட்டத்தட்ட ஆகஸ்ட் மாச கூட்டத்துல வந்து வட்டி விகிதத்தை நாலு தசம் ரெண்டுல இருந்து நான்கு வீதமாக குறைக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம வட்டி வீதம் குறையும் போது பொருளாதார ஊக்கம் பெறும் என்றாலும் சேமிப்பு வருமானம் குறை ஆன பணவீக்கம், அதாவது இன்ஃபிளேஷன் சொல்லுவாங்க, அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. இதனால பொருட்களோட விலையும் இனி உயரப்போகுது. நாங்க இப்பவே உங்களுக்கு சொல்லிடுறோம், செப்டம்பர் மாசம் எல்லாம் உயரப்போகுது. இப்படி நடக்க முக்கிய காரணம் வந்து வேலைவாய்ப்பு சந்தையின் பலவீனம் தான். அது மட்டும் இல்ல, சிறிய வணிகங்கள் பல சிக்கல்களை சந்திச்சிருக்கின்றன. அதாவது என்ஐசி நேஷனல் இன்சூரன்ஸ் வந்து என்ன சொல்றான்னு சொன்னா, என்ஐ வந்து அதாவது நேஷனல் இன்சூரன்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அதோட உயர்வு வந்து நிறுவனங்களை பணியமர்த்தல் முட முடக்கத்துக்கு வந்து காரணமாக இருக்குது. உணவகங்கள் போன்ற சிறு வணிகங்கள் வேலை நேரம், பணியாளர்கள் எண்ணிக்கை, அது மட்டும் இல்லாம முதலீடுகள் எல்லாமே குறைக்கிறாங்க. சரி, அதுதான் ஒரு பக்கம் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா, அரசியல் மற்றும் பொருளாதார எதிர்வினைகள் எப்படி இருக்குன்னு பார்த்தா, அரசாங்கம் புதிய வேலை வாய்ப்புகளை வந்து உருவாக்க நிதி அளிக்க உள்ளதாக அறிவிச்சிருக்கு. எதிர்கட்சிகள் இந்த நிலையை வந்து தண்டனைக்குரிய பொருளாதார முகாமைத்துவம் என்று விமர்சிச்சிருக்கிறாங்க. இந்த வேலை வாய்ப்பு சரிவு வந்து பிரித்தானியா பொருளாதாரத்தின் ஒரு எச்சரிக்கையாக இருக்குது. வட்டி விகிதங்கள் குறையலாம், ஆனால் மக்கள் மற்றும் வணிக நடவடிக்கைகள் சவாலாக தொடங்கும். சரி, பிரித்தானியாவுக்குள்ள இருக்கிற புலம்பெயர்ந்தவர்களுக்கு நாங்க என்ன சொல்றோம்னு சொல்லி பார்த்தோம்னா, தற்போதைய வேலை சந்தை சூழ்நிலையில முதலாவது வந்து வேலைக்கு முன்னரே ஏற்பாடு செய்யுங்க. தற்போதைய சூழ்நிலையில காலி இடங்கள் குறைவாக இருக்கும் என்றதுனால வேலை வாய்ப்பை உறுதி செய்யாம நீங்க இங்க வர்றதை வந்து குறைச்சு கொள்ளுங்க. அதான் மிக முக்கியம். லிங்க்டின், இன்டீட், கிளாஸ்டோ போன்ற தளங்கள்ல வந்து நீங்க இப்பவே அப்ளை பண்ணுங்க. ரெண்டாவது வந்து தொழில் நிபுணத்துவம், ஸ்கில்ஸை வளர்த்து கொள்ளுங்க. யூகேல அதிகமாக தேவைப்படும் திறன்கள் என்னென்னு சொல்லி நாம முதல்ல பார்ப்போம். அப்பதான் அதுக்கேற்ற ஸ்கில்ஸை வந்து நீங்க வளர்த்துக்கிட்டா தான் நீங்க யூகேக்கு வந்தா உங்களுக்கு சிம்பிளா வேலை எடுக்கிறதுக்கு இலகுவாக இருக்கும். உதாரணத்துக்கு வந்து ஐடி சாஃப்ட்வேர்ல நிறைய வேலைகள் இருக்கு. ஹெல்த் கேர் ஆஸ் யூஸ்வல் எப்பயுமே டாப்ல இருக்கும். மூன்றாவது வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் மற்றும் எலக்ட்ரிக்கல் வேலை இருக்கு. அடுத்தது வந்து லாஜிஸ்டிக் மற்றும் டெலிவரி ஆஸ் யூஸ்வல். இந்த நான்கு ஃபீல்டுமே வந்து எப்பயுமே உச்சத்துல தான் இருக்கும். குறைஞ்ச சம்பளத்துல வந்து போட்டி அதிகம் என்றபடியால திறமையாளர்களுக்கு வாய்ப்பு வந்து அதிகம். வேலை கிடைக்கும் வரை வீட்டு வாடகை, உணவு, போக்குவரத்து போன்ற செலவுகளுக்கு பத்திரமாக சேமிச்சு வைங்க. வட்டி விகிதம் குறைவாக கடன்கள் எளிதாக கிடைக்கலாம். தற்காலிக டெம்பரரி ஒர்க்குக்கு வந்து தயாராக இருங்க. நிரந்தர வேலை வாய்ப்புகள் குறைந்து கொண்டே தான் வருகின்றது. அதனால பெர்மனன்ட் ஜாப்ஸ் எடுக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கும். அதனால டெம்பரரி ஜாப்ஸ் எதுவாக இருந்தாலும் எடுத்து செய்யறதுக்கு ரெடியா இருங்க. அது மட்டும் இல்லாம ஒப்பந்த வேலைகள், அதாவது கண்ட்ராக்ட் ஜாப்ஸ் மற்றும் பார்ட் டைம் ஜாப்ஸ், அது மட்டும் இல்லாம செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் வாய்ப்புகளையும் எடுத்துக்கொள்றதுக்கு மனநிலையை நீங்க தயார்படுத்தி வச்சுக்கொள்ளுங்க. இடர்பாடுகளுக்கு வந்து சட்ட உதவிகள் தேவைப்படும். அதனால வேலைவாய்ப்பு உரிமைகள் ஹாலிடே மற்றும் நியாய ஊதியம் பற்றிய யூகே தொழிலாளர் சட்டங்களை வந்து நீங்க அறிஞ்சு கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாம ஜாப் சென்டர்ஸ், சிட்டிசன் அட்வைஸ் போன்ற அரசு அமைப்புகளுக்கு வந்து உங்களுக்கு வந்து வழிகாட்டும். வேலை வாய்ப்புகள் வந்து குறைந்து கொண்டே தான் இருக்கும். ஆனா நம்பிக்கையை வந்து இழக்காதீங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய திறன்களை வந்து மேம்படுத்துறதுக்காக தயாராக இருங்க. ட்ரை பண்ணிக்கொண்டே இருங்க. நீங்க இந்த யூகே இருந்தீங்கன்னு சொன்னா நீங்க எப்பயுமே ட்ரை பண்ணிக்கொண்டே இருந்தா தான் உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் மற்றும் டிக்டாக் பேஜுகளை வந்து நம்ம வேகன்சிஸ் போட்டுக்கொண்டே தான் இருக்கிறோம். இந்த நான்களுடைய லிங்க்கும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன். கட்டாயமாக அதை போய் ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா நான் வேகன்சிஸ் வந்து இதில் தனியாக யூடியூப்ல போட முடியாது. ஐடி வேகன்சிஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கடைகள், ஸ்காட்லாண்டில் கடை கூட வேகன்சிஸ் இருக்கு. உங்களுக்கு யாருக்காவது வேகன்சிஸ் வேணும்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களை ஜாயின் பண்ண சொல்லுங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் பேஜ்களை நம்மளை தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவிகளை நான் செய்யறதுக்கு காத்திருக்கிறேன். ஓகே, ஆஸ் யூஷுவல் வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். லைக் பண்ணாதான் இன்னொரு பத்து பேருக்கு இந்த வீடியோ காட்டும். நீங்க ஒருத்தர் லைக் பண்ணா பத்து பேருக்கு வீடியோ காட்டும். அதனால நீங்க லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. யூகேல இருக்கிற நீங்க உங்களுக்கு யாருக்காவது வேகன்சிஸ் இருந்துன்னு சொன்னா கட்டாயமா கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. மற்றவங்களுக்கு உதவுவோம். தலை சொன்ன மாதிரி வாழு வாழ விடு. மீண்டும் இதே மாதிரி ஒரு வீடியோல சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பினான see you another video. Cheers மக்களே.